அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்-தவாஃபு, கஅபத்துல்லாவை ஏழு முறை சுற்றி வரக்கூடிய தவாஃப் என்ற அமல் என்பது ஹவுலுல் பைத்தி மசலு ஸலாத்தி, அது ஒரு தொழுகையை போன்றதாகும். அலா இன்னக்கும் ததகல்லமூன ஃபீஹி, தொழுகையில் எவ்வாறு நாம் பேசாமல் இருக்கின்றோமோ அதே போன்று ஃபமன் தகல்லம ஃபீஹி, தவாஃப் செய்யும் பொழுதும் பேசாமல் இருப்பது யதகல்லமூன இல்லா பிஹைரின், பேசுபவர்களை விட சிறப்பானது என்று சொல்லப்பட்டது. அப்போ தவாஃபுடைய நேரத்தில் தொழுகையை போன்ற உள்ள அந்த அமலாக இருக்கிறது. பேசு பேசினால் முறிந்துவிடும் என்று அல்ல, பேசாமல் இருப்பவர்கள் பேசுபவர்களை விட சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் திருமிதியிலே நசையிலே பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நஸல ஹஜருல் அஸ்வத் மினல் ஜன்னா, ஹஜருல் அஸ்வத் என்ற கல் என்பது அது சொர்க்கத்திலிருந்து வரப்பட்ட கல்லாகும். வஹுவ, இன்னும் அதுவாகிறது, அஷத்து பைலா, அது சொர்க்கத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது உலகத்தில் இறக்கப்படும் பொழுது வெள்ளையாகத்தான் இருந்தது. மினல் நபன், எந்த அளவுக்கு என்று சொன்னால் பாலை பாலை போன்ற வெண்மை நிறமாக இருந்தது. ஃபசவத்ததஹு, அது கருப்பாக ஆக்கப்பட்டது. காரணம் என்னவென்றால் ஹதாயா பனி ஆதம், ஆதமுடைய மக்கள் செய்த அந்த பாவத்தை எல்லாம் அந்த ஹஜருல் அஸ்வத், அந்த ஆதமுடைய மக்கள் அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுகிறார்கள், இஸ்திலாம் செய்கிறார்கள். இதன் காரணமாக பாலை போன்ற வெண்மையாக உள்ள அந்த ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய அந்த கல், அதாவது ஹஜருல் அஸ்வத், ஹஜர்னா கல், அஸ்வத்னா கருப்பு, கருப்பு நிறம் கல்லுன்னு நம்ம சொல்றோம் பேரால. ஆனா அது ஆக்சுவலி அது கருப்பு கிடையாது. சொர்க்கத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது அது வெள்ளை நிறமாக இருந்தது. எந்த அளவுக்குன்னா மினல் லபன் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாலை போன்று வெள்ளையாக இருந்தது. வல்லாஹு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு அல்லாஹு தாலா கியாமத்து நாளிலே லஹு ஐனான், அதாவது அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு ரெண்டு கண்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எபுசுரு, அந்த ரெண்டு கண்களை கொண்டு அது பார்க்கிறது. பிஹிமா வலிசான யன்திகு பிஹி, யாரெல்லாம் அதை தொட்டு தொடுகிறார்களோ முத்தமிடுகிறார்களோ, யஷ்ஹது அலா மன் இஸ்திலாமஹு பிஹக்கி, யாரெல்லாம் அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுகிறார்களோ அதை தொடுகிறார்களோ அவர்களையெல்லாம் கியாமத்து நாளிலே அது பார்த்து வைத்துக் கொண்டு கியாமத்து நாளிலே அதை சிபாரிசு செய்யும் என்று சொன்னார்கள். நம்முடைய இந்த டெக்னாலஜியின் அடிப்படையில் சொல்ல போனா the Hajarul Aswad is a one of the ஒரு C C T V camera, that is recording, அதாவது அது வந்து ரெக்கார்ட் செய் செய்கிறது. யாரெல்லாம் அந்த ஹரமுக்கு சென்று அந்த ஹஜருல் அஸ்வதுடைய கல்லை தூரத்திலிருந்தோ பக்கத்திலோ முத்தமிட்டு சுத்தி வலம் வருகிறார்களோ யாரையும் விட எல்லாத்தையும் ஃபுல் ரெக்கார்டிங். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அந்த கல் கியாமத்து நாளிலே கொண்டு வரப்படும். அந்த கல் தன்னை சுற்றி வந்த ஹாஜிகள் உம்ராவுக்காக, ஹஜ்ஜிக்காக, தவாஃபுக்காக காபத்துல்லாவில் வந்த எல்லா ஹாஜிகளையும் அது என்ன செய்து ரெக்கார்டு செய்து அது வந்து எல்லோருக்கும் சாட்சி சொல்லும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து உம்ராவுடைய முறையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். உம்ரா என்றால் எஹ்ராம் அணிவது, காபாவை ஏழு முறை வலம் வந்து தவாஃப் செய்து பிறகு இரண்டு ரக்காய் தொழுது விட்டு சஃபா மர்வா தொங்கோட்டம் ஓடி முடிகளை களைந்து விட்டால் என்ன ஆயிருத்தா, உம்ரா முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யறோம், ஹஜ்ஜிக்கு போகிறோம். ஹஜ்ஜி என்பது கிட்டத்தட்ட பிற எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அதிகபட்சமாக பதிமூணு, இந்த ஆறு நாட்கள் தான் ஹஜ்ஜினுடைய கடமை. இந்த ஆறு நாட்களும் எப்படி ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக ஹஜ்ஜி வந்து மூன்று வகைப்படுகிறது. ஹஜ்ஜி வெறும் ஹஜ்ஜை மட்டும் நிறைவேற்றுவதற்கு நேரடியாக உள்ளூரிலிருந்தோ வெளியிலிருந்தோ செல்லக்கூடியவர்கள், அதுக்கு பேர் அந்த ஹஜ் இஃப்ராத் அப்படின்னு சொல்லப்படும். வெறும் ஹஜ்ஜி மட்டும் செய்யக்கூடியவர்கள், உம்ரா செய்ய மாட்டாங்க, வெறும் ஹஜ்ஜி மட்டும் செய்வாங்க. நேரடியாக துல் ஹஜ்ஜினுடைய பிறை எட்டு அன்னைக்கு ஹஜ்ஜி நிய்யத்து வச்சுட்டு எஹ்ராம் கட்டிட்டு நேரடியாக என்ன செய்வாங்க, கரத்துல குதிக்கக்கூடியவர்கள் சொல்றோமா இல்லையா, பிறை எட்டு அன்னைக்கு அந்த ஹஜ்ஜிக்கு பேர் ஹஜ்ஜே இஃப்ராத் அப்படின்னு சொல்லப்படும். இரண்டாவது விதமான ஹஜ்ஜி என்பது ஒரே எஹ்ராமா கட்டிட்டு ஹஜ்ஜி உம்ராவுக்காக ஹஜ்ஜிக்காக ரெண்டையும் சேர்த்து ஒரே எஹ்ராமா நிய்யத்து வச்சு கட்டுறது. உம்ராவையும் செஞ்சிருவாங்க, அந்த எஹ்ராம் ட்ரெஸ்ஸை கலட்டாம அப்படியே நேர என்ன செய்வாங்க, ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு துல் ஹஜ்ஜி பிறை ஏழு அன்னைக்கு அல்லது ஆறு அன்னைக்கு போயிட்டு என்ன செய்யறாங்க, உம்ராவை முடிச்சிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கலையாம அப்படியே என்ன செய்யறது, மினாவுக்கு போறது. இது வந்து ஹஜ்ஜே கிரான் அப்படின்னு சொல்லப்படும். மூன்றாவது வகை ஹஜ்ஜிகள் தான் பெரும்பாலும் நாமெல்லாம் செய்யறோம், ஹஜ்ஜே தமத்து அப்படின்றோம். துல்காதா, துல் ஹஜ். உதாரணத்துக்கு இப்போவே சில ஹாஜிகள்லாம் போயிடுவாங்க, பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி ஃப்ளைட்டு போகுது. ஹாஜிகள் போய் மதினாவில் இறங்கிட்டா பிரச்சனை இல்லை, நேரம் மக்காவுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, முதல்ல போன உடனே இந்த சொன்ன அடிப்படையில் மீக்காத்துல நீயத்து வச்சு எஹ்ராம் கட்டி என்ன செய்யறாங்க, தா உம்ராவை நிறைவேற்றிடுவாங்க. உம்ராவை நிறைவேற்றி முடியை இறக்கி என்ன செய்வாங்க, உம்ராவை முடிச்சிருவாங்க. முடிச்சதோட எஹ்ராம் ட்ரெஸ்ல இருந்து நார்மல் ட்ரெஸ்ல இருப்பாங்க. அந்த நார்மல் ட்ரெஸ்ல இருந்துட்டு அப்புறம் துல் ஹஜ்ஜி பிற எட்டு வந்த உடனே ஹஜ்ஜிக்காக நீயத்து வச்சு, உதாரணத்துக்கு அஜீசியால இருந்தாங்கன்னா அங்க இருந்து என்ன செய்யறாங்க, அவங்க புறப்படுறாங்க. இதுக்கு பேரு ஹஜ்ஜே தமத்து. இந்த மூன்று வகையான ஹஜ். இப்படி துல் ஹஜ்ஜினுடைய பிறை எட்டாம் நாள் அன்று நேர ஹாஜிகள் ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக மினாவிலே தனக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த இடம் ஹாஜிகளுக்கு ஒதுக்குறாங்களா, சுமார் நாற்பது லட்சம் ஹாஜிகளுக்கு உண்டான அந்த டென்ட்டுகளிலே ஒதுக்கப்படக்கூடிய பல நாட்டவர்கள், பல தேசத்தினர்கள், பல ஊர்க்காரர்கள், இலாக்கா, ஜில்லா, மந்தகான்னு சொல்லி பிரிப்பாங்க இல்லையா, நமக்கு எடுக்கப்பட்ட அந்த இடத்துல சென்று மினாவிலே தங்குவது. துல் ஹஜ்ஜினுடைய பிறை அத்தா துல் ஹஜ்ஜினுடைய பிறை எட்டுக்கு லுஹர், அசர், மக்ரிப், இஷா, மறுநாள் ஒன்பது அன்னைக்கு ஃபஜர் வரைக்கும் மினாவில் நாம தங்குறோம். லுஹர் ரெண்டு ரக்காயத்தாக தொழுகிறோம், வாங்க சொல்றாங்க. சஃபர்ல எல்லாருமே முசாஃபிர்கள் தானே, ரெண்டு ரக்காயத் தொழுகிறோம். அசர் ஜமாத்தோட ரெண்டு ரக்காயத் தொழுகிறோம். மக்ரிப் மூணு ரக்காயத் தொழுகிறோம். இஷா பிறை எட்டு அன்னைக்கு மினாவில் இஷா ரெண்டு ரக்காயத் தொழுகிறோம். மினாவில் இரவுல தங்குறோம். மறுநாள் காலையில ஃபஜர் ரெண்டு ரக்காய் தொழுவோம். இது வரைக்கும் மினாவில் இருக்கிறோம். இந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் எல்லாம் கவனத்தில் வச்சுக்கிறீங்க. மினாவில் இருக்கும் பொழுது வேற எந்த அமலும் இல்லை. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று மட்டும் நாம் தல்பியா ஓதிக்கொண்டே இருந்தால் மினாவில் போதுமானது. வக்துடைய தொழுகையில நாம குர்ஆன் ஓதுவது, மற்ற இபாதத்துகளை செய்து கொண்டே இருக்கலாம். இவ்வாறு துல் ஹஜ்ஜினுடைய பிறை எட்டு அன்று லொஹர், அசர், மக்ரிப், இஷா, மறுநாள் காலை ஃபஜர். இப்போ மறுநாள் காலை ஃபஜர் துல் ஹஜ்ஜினுடைய பிறை என்ன இருக்கும்? பிறை ஒன்பது. நீங்களும் பேசுவாங்க. பிறை ஒன்பது. ஒன்பது அன்னைக்கு காலையில ஃபஜர் தொழுது முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சூரியன் உதயமானதற்கு பிறகு எங்க போனோம் அடுத்த அமல் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்-தவாஃபு, கஅபத்துல்லாவை ஏழு முறை சுற்றி வரக்கூடிய தவாஃப் என்ற அமல் என்பது ஹவுலுல் பைத்தி மசலு ஸலாத்தி, அது ஒரு தொழுகையை போன்றதாகும். அலா இன்னக்கும் ததகல்லமூன ஃபீஹி, தொழுகையில் எவ்வாறு நாம் பேசாமல் இருக்கின்றோமோ அதே போன்று ஃபமன் தகல்லம ஃபீஹி, தவாஃப் செய்யும் பொழுதும்